சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். எவனுக்குள்? யூதாசுக்குள் சாத்தான் நுழைந்தான். இயேசுதான் இயேசுதான் ஆசீர்வதித்து அந்த அப்பத்தை, தன் உடலாகிய அப்பத்தை அவனுக்கு கொடுக்கிறார். அந்த அப்பத்தை பெற்றுக்கொண்ட பிறகு, இயேசுவின் உடலாகிய அப்பத்தை பெற்றுக்கொண்ட பிறகு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், இயேசுதான், இயேசுவின் கரங்கள் இருக்கிற வரை வரை அவருடைய உடல் தான் அந்த பிரசன்னம் இருக்கிறது. ஆனால் அவருடைய எண்ணங்கள் பாவத்துக்குரிய எண்ணங்கள், அவரை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள், பொற்காசுகளை பெற வேண்டும் என்ற எண்ணம். இவர் காட்டிக் கொடுக்கின்ற பொழுது கைது செய்யப்படுவார், தன் வலிமையை வெளிப்படுத்துவார், எல்லாரையும் அழித்து போடுவார், ராஜாவாய் மாறுவார், நான் மந்திரியாய் மாறுவேன் என்ற உலக உலகத்தை குறித்தான சிந்தனை அவனுக்குள் இருந்தது. அது அது அவனுக்கு பாவமாய் இருந்தது. ஆகவே பாவத்தோடு பாவத்தோடு கூடிய சிந்தனை இருந்தபடியினால் அவனுக்குள் அந்த அப்பத்துண்டு போகின்ற பொழுது இறை பிரசனத்தை இழந்து விடுது. இறை பிரசனம் கடந்து போகுது. வெறும் அப்பத்துண்டாக தான் அவனுக்குள்ளே போகுது. அந்த வெறுமை எங்கே இருக்கிறதோ அதை சாத்தான் பயன்படுத்திக் கொள்வான். ஆகவே அந்த பிரசனம் அவனுக்குள் வருகின்ற பொழுது, அவன் கையில் வருகின்ற பொழுது இறை பிரசனம் அந்த அப்பத்துண்டை விட்டு வெளியேறியபடினாலே பிரியமானவர்களே, அந்த வெறுமையிலே சாத்தான் நுழைந்தான். ஆகவே சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான் என்று யோவான் எழுதுகிறான். இதே சூழ்நிலை பரிசுத்தம் இல்லாமல், மன்னிப்பு வழிபாட்டில் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாமல், வார்த்தை வழிபாட்டில் பரிசுத்தத்தை அடையாமல், காணிக்கை வழிபாட்டில் அப்பரசத்தோடு சேர்ந்து நம்மை நம் காணிக்கையை பொருளாக நம்மை காணிக்கையாக ஒப்பு கொடுத்து மருவமாகாமல், ஆண்டவரே நீ இல்லத்தில் எழுந்தாலும் நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தையை சொன்ன ஆன்மா குணமுடைய சொன்ன நம்மையை தாழ்த்தி அவரை வரவேற்காமல், தகுந்த ஆயத்தம் இல்லாமல், பரிசுத்தம் இல்லாமல் திருப்பலியில் திருவிருந்தில் நாம் இயேசுவின் உடலை இரத்தத்தை உண்போம் குடிப்போம் என்று சொன்னால் சரியாக இருந்தால் அது சரியாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருப்போம். இல்லை என்று சொன்னால் யூதாஸ்க்கு நேர்ந்தது அப்படிப்பட்டவர்களுக்கு நேர்ந்திடும். ஆகவே ஜாக்கிரதையாக இருப்போம். திருவிருந்தில் மிக பயபக்தியோடு ஆயத்தமாய் உட்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.